உலகின் முதல் இரட்டை வடிவமைப்பு வைர நகைகளை தமிழ்நாட்டின் முன்னணி நகைக்கடைகளில் ஒன்றான தங்கமயில் ஜுவல்லரி அறிமுகப்படுத்தி உள்ளது. சென்னை தி நகரில் உள்ள தங்கமயில் ஜுவல்லரியில் நடைபெற்ற அறிமுக விழாவில் நடிகைகள் பிரியா பவானி சங்கர் மற்றும் நிரோஷா ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி நிகழ்வை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தங்கமயில் நிறுவன தலைவர் பத்தாம் கோவிந்ததாஸ், துணைத் தலைவர் அருண், பொது மேலாளர் சைலஜா, துணை பொது மேலாளர் மனோஜ் உள்ளிட்டோர் புதிய வைர நகைகளை அறிமுகப்படுத்தினர். மேலும் இந்த வைர நகைகள் 12 லட்சம் ரூபாய் முதல் 30 லட்சம் ரூபாய் வரை விற்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.